நம்ம ஊர் பிள்ளையார் கோயிலில் வந்து புளிப்பு தேன் இருக்குது. சுவிட்ச் பாக்ஸில் அதை அழிச்சு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க புளிப்பு தேன் எப்படி சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
தேன் அடிக்க போறோம்.
இன்னைக்கு நாம
இந்த இந்த சுவிட்ச் பாக்ஸில் தான் தேன் இருக்குது. இதுதான் அழிச்சு சாப்பிட போகிறோம். இந்த சுவிட்ச் பாக்ஸ் எடுத்து ஈலாம் பறக்குது. இந்த ஸ்குருலாம் நிறையா இருக்குது. கத்தியாலே ஸ்குரு எடுத்துட்டு வரல திருப்புளி, அதனால் கத்தியாலே போகிறோம். கொட்டை தான்.
ஈ பறக்குது.
ஐயோ எப்படி
இருக்குது பாருங்க.
இந்த சுவிட்ச் பாக்ஸ் ஃபுல்லாக இதான் தேன். அந்த புளிப்பு தேன். ஈலாம் பறக்குது நிறையா.
இன்னைக்கு இந்த புளிப்பு தேன் ஒரு புடி பிடிக்க போறோம்.
இந்த புளிப்பு தேன் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களை சொல்கிறேன்.
இன்னைக்கு ஒரு தெங்கு
அதான் அந்த கதவுலாம் கட்டுறது, கதவுலாம் இருக்கும். கோயில்.
அண்ணா சீக்கிரமா போடணும் தேனை.
தேனா தடுத்து இல்லையா? இதெல்லாம் தேன் போயிடுச்சு போகுது. அப்படியே கையில் ஏத்தால வருது.
முட்டை பழுக்காதுடா.
முட்டை தான். தேன் இதுல இருந்ததெல்லாம் எத்தாச்சு. இப்போ இது உள்ள ஒன்று இருக்கு. அந்த பாக்ஸ் உள்ள ஒயர் உள்ள தேனி தான் தேனு. தேன் எடுக்கும்போதே ஒழுகுது. சாப்பிடுறியா? சா சாப்பிட்டு பாரு. நீ தான் தேனு தேன் அலையிற.
சூப்பரா இருக்குது.
நல்லா இதா? இந்த நெக்கு
ஏன் எத்து குத்துட்டாரு, போய் சாப்பிடலாம்.
இந்தா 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 இந்தா. அது கொஞ்சம் இங்கே இருக்குது. அதுதான் முடிஞ்சிச்சு. வா போகலாம்.
வாங்க தேன் சாப்பிடுறது போய் பார்க்கலாம்.
எங்கே வந்து சாப்பிடலாம்?
உக்காந்துக்கலாம்.
இப்படியே வரலாமா? உட்கார உட்காரு. அப்படியே தேனு சாப்பிட்டு நான் போய் எங்கன்னா வந்தால் பொறி சாப்பிடு. உட்காரு உட்காரு உட்காரு. சாப்பிடு. இந்தா வாங்கிக்க. ஃபுல்லாக தேன் தான், சாப்பிடு. உனக்கு வேணுமா? போதுமா? செம புளி புளிக்குது.
புளிப்பு தேனில் வந்து ஈ கொ ஈ மாதிரி இருந்தது அந்த குழவி, அதனால் தேன் அதிகமாக இல்லை, பிடிச்சிட்டு போல் ரவ்வன் தான் இருக்குது. செம்ம புளிப்பாக இருக்குது. புளிப்பாக இருந்தாலும் நல்லா சூப்பராக இருக்குது.
அண்ணன் அழிச்ச புளிப்பு தானே, புளிப்பா இருந்தாலும் நல்லா அருமையா இருக்குது.
இந்த மாதிரி புளிப்பு தண்ணி யாருன்னா சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
கோயிலில் மீட்டர் போட்டியில் சுவிட்ச் பாக்ஸில் இருந்த புளிப்பு தேன் கட்டின்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா புளிப்பாக சுவையாக இருக்குது. புளியங்காவோட நல்லா புளிக்குது.
அண்ணன் அழிச்ச புளிப்பு தேனை சூப்பரா இருக்குது.
சொல்லுங்கள், புளிப்பு தேன் நல்லா அருமையாக இருக்குது.
புளிப்பு தேனை சூப்பரா இருக்குது,
அருமையா இருக்குது.
ரொம்ப டேஸ்ட்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா பெல் பட்டன் டங்குன்னு அடிங்க.